அனைவருக்கும் வணக்கம். Kanniyakumari க்கு வருகை தந்த பாரத பிரதமர் Modi க்கு எதிராக தமிழக காங்கிரஸ் கட்சி சார்பில் பெரும் திரளான போராட்டம் நடைபெற்றது. பத்து ஆண்டுகால மக்கள் விரோத பாஜக ஆட்சியால் பொருளாதார பேரழிவு ஏற்பட்டு மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு கிட்ட வெள்ள நிவாரண நிதி முப்பத்தி ஏழாயிரம் கோடியில் ஒரு சல்லி காசு கூட தராமல் மக்களை வஞ்சிக்கிறது. குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து சிறுபான்மை மக்களின் உரிமைகளை பறிக்கிறது Modi அரசு என்பன போன்ற கோஷங்களை போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எழுப்பினர்.
போகும் Modi யே, நாட்டை விட்டு வெளியேறு.
சரி, இதுல என்ன Twist இருக்குன்னு நீங்க கேட்கலாம். இருக்கு, Twist இருக்கு. பிரதமர் Modi பொதுக்கூட்டத்தில் பேசிய இடம் அகஸ்தீஸ்வரம், காங்கிரசார் ஆர்ப்பாட்டம் நடத்திய இடம் தக்கலை. இரண்டுக்கும் இடையிலான தூரம் சுமார் முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர்கள். நன்றி.